Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ வந்து ரொம்ப எளிமையான முறையில் வந்து மோர் குழம்பு வச்சுருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் இந்த மாதிரி வைக்கும்போது. இதுக்கு வந்து வெண்டைக்காய் பகோடா, அது வெண்டைக்காய் ஃப்ரை. இது வந்து வீட்டிலே காய்ச்ச வெண்டைக்காய், தொட்டியில் போட்டிருந்தாங்க செடியிலேருந்து பறித்து வச்சு காயுது. இப்போ வந்து இது எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு நான் வந்து அரை லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். தயிர் எடுத்து முன்னாடி நல்லா இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுருங்க. அப்போ தான் வந்து அது வந்து நல்லா கரைஞ்சிருக்கும். அப்போ தான் மோர் குழம்புக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அரைக்கிறதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ரெண்டு முந்திரி, இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், அதோட தனியா வந்து பவுட்ராக இருக்குது அதையும் சேர்த்துருக்கேன். அது ஒரு டேபிள் ஸ்பூன். எல்லாம் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் தான். இதை வந்து இப்போ வந்து வறுத்துப்போம். வறுக்கிறது வந்து கலர் மாறக்கூடாது, சூடானா உங்களுக்கு போதும். ஏன்னா பச்சை வாசனை போகணும், அதுக்கு தான் வந்து நான் இந்த மாதிரி செய்கிறேன். இப்போ இதையும் போட்டு நம்ம வந்து ஒன்று ஒன்றா வறுத்துப்போம். தீ வந்து கம்மி பண்ணி செ செஞ்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கலர் மாறிடும் இல்லைன்னா உங்களுக்கு. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும். திடீர்னு நம்ம டக்குன்னு உடனே செய்யணுன்னா கூட செஞ்சிடலாம். பருப்பெல்லாம் ஊற வைக்க வேணாம், ஊற வச்சு வேகலாம் வைக்க வேண்டாம் அதெல்லாம். இப்போ இதையும் வந்து அதோட சேர்த்து நம்ம வந்து லேசாக வறுத்துப்போம். இது வந்து கொ கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்கு தான் இந்த பொட்டுக்கடலையும் முந்திரியும் சேர்த்துருக்கேன். முந்திரி இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை மட்டும் கூட நீங்கள் சே சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக வறுத்துட்டு கலர் மட்டும் மாறாமல் நம்ம லேசாக தான் கொஞ்ச நாள் தான் வறுக்க போகிறோம். இதோட ஜீரகம் இதையும் வறுத்து ரெண்டு பரட்டிட்டு உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்டுலேயே இதெல்லாம் வந்து நல்லா வறுபடட்டும். இப்போ நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனியாக பவுடராக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தனியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஊற வச்சு அரைக்கணும். இதை நான் வந்து பவுடராக சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த வானல் இருக்கிற சூட்டுலேயே வந்து அரிசி மாவையும் தனியாவும் கொட்டிட்டோம்னா இந்த பச்சை வாசனைலாம் போயிடும். அப்படியே நம்ம வந்து கொட்டி அப்படியே நம்ம வந்து கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு இது ஆறின பிறகு நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ஃபஸ்ட்டு பவுடராக பண்ணிக்கிட்டு அப்புறம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து நான் இது கொட்டும் போதெல்லாம் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம இந்த வானலை வந்து நம்ம கழுவிட்டு ஒரு நாலு பச்சை மிளகா மட்டும் எண்ணெய் விட்டு வதக்கிப்போம். அது வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. நான் காரம் இல்லாத பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நல்ல காரமான மிளகானா ரெண்டு மிளகாய் போதும். இப்போ இந்த சூட்டிலேயே இது வந்து நல்லா வந்து இந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துட்டு இப்போ இந்த வானலை நம்ம கழுவிட்டு மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மிளகாய்க்கு மட்டும் அதை வந்து நம்ம வதக்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. இப்போ இதை வதக்கிட்டு அந்த பவுட்ரை அரைச்சிருக்கோம் பாருங்கள், அதோடய இதை சேர்த்து கொட்டி நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அப்புறம் தண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிப்போம். ரொம்ப தண்ணி விடக்கூடாது. ஏன்னா நம்ம தயிரில் வந்து ரொம்ப தண்ணி விட்டோம்னா உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும்.
இப்போ இதில் வந்து ஒரு மூணு நாலு சின்ன வெங்காயம், இந்த இஞ்சி, இதை வந்து கல்லில் வச்சு நசுக்கி எடுத்துக்குவோம். இது வந்து வெண்டைக்காய் பாருங்கள், வீட்டிலே மாடியில் பறித்த காய் இது தொட்டியில் போட்டிருக்கேன். இதை வந்து வெண்டைக்காய் வந்து பகாடா பண்ணிக்கலாம், அதுவும் ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து வெண்டைக்காயை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் நீட்டாக கட் பண்ணிப்போம். கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். நான் நீங்கள் வந்து இப்படியே போடுறதா குறுக்க வேணாலும் நீங்கள் இன்னொன்று கட் பண்ணிங்க. இப்படி கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துடுறேன் நான். இது ப இந்த மோர் குழம்புக்கும் இந்த பகோடாவுக்கும் நல்லா காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாமே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மோர் குழம்புல வந்து வெண்டைக்காயை வதக்கிட்டு கூட கொஞ்சம் வேக வச்சு உப்பு போட்டு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது பவுட்ரு வந்து சேர்த்துக்கிறேன். இதை பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறமா பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நான் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதோட இந்த பச்சை மிளகாயை சேர்த்துட்டு ஒரு ஓட்டை ஓட்டிட்டு அப்புறம் தண்ணி விட்டு அரைச்சிப்போம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு இதை வந்து நம்ம வந்து மோர்லேயே சேர்த்துக்கலாம். நம்ம இந்த தயிர் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், கடைஞ்சி வச்சுருக்கிறதுல சேர்த்துடலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதில் விட்டுடலாம். ரொம்ப தண்ணி விட வேணாம், ஏன்னா உங்களுக்கு இது வந்து பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப திக்காயிடும். அதுக்காக தண்ணி வந்து நீங்கள் கரெக்டாக ஊற்றிங்க. இப்போ சுத்தமாக இதெல்லாம் நம்ம வழித்து போட்டுட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதை மிக்சி ஜாரை நல்லா அலசி இந்த தயிரோட சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து வச்சுப்போம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பை நம்ம போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் வந்து நம்ம வந்து தாளிக்கும் போது நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து தயிர் வந்து நம்ம வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. கொதிச்சா அப்படியே திரிஞ்சு தண்ணி மோராக போயிடும். அதனால் இப்போ வந்து இந்த பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கிறேன். இது வந்து இன்னும் நான் இது வந்து சூடு பண்ணலை. ஏன்னா பாத்திரம் ரொம்ப சூடான பாத்திரத்தில் நம்ம போட்டோம்னா உடனே மாறிடும், அந்த இது மோர் மாதிரி ஆகிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன் நான். உப்பு போட்டுட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். நம்ம பொறுமையாக சூ சூடாகட்டும். இப்போ அந்தாண்ட தூக்கி போட்டு இப்போ நான் வந்து இதை தாளிச்சிடுறேன். தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன் நான். தேங்காய் எண்ணெய் விட்டு தான் தாளிக்க போகிறேன். அப்போ தான் மோர் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். அதோட பெருங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை, மஞ்சள் தூள் இதில் நீங்கள் சேர்த்துக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள்லாம் சேர்த்துங்க. சேர்த்துட்டா தான் உங்களுக்கு நல்ல ஒரு கலராக இருக்கும். உங்களுக்கு குழம்பு வந்து பார்க்குறதுக்கு நல்ல கலராக வரும். இந்த மஞ்சத்தூள்லாம் வந்து நான் வந்து வீட்டிலே அரைக்கிறதான், கடையில் நாங்கள் எதுவும் வாங்க மாட்டோம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பவுட்ரு ஜாமான் எல்லாமே நான் வீட்டில் அரைக்கிறது தான். கம்பு, கேழ்வரகு, கோதுமை மாவு, சத்து மாவு எல்லாம் வீட்டில் செய்கிறது தான். நாங்கள் வந்து வெளியில் வாங்க மாட்டோம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதில் வந்து பெருங்காயம் கால் டீ கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டுட்டு இதோட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த வெந்தயத்தையும் இப்போ நான் போட்டுக்கிறேன். ஏன்னா முன்னாடியே போட்டால் கருகிடும். இந்த சூட்லேயே இந்த வெந்தயம் வந்து கொஞ்சம் லேசாக கலர் மாறிடும். மஞ்சத்தூளை போட்டு இப்போ இதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இப்போ வந்து மோர் வந்து அங்கே பக்கத்தில் த மோர் குழம்பு வந்து லேசாக சூடாகிட்டு இருக்குது. இப்போ பக்கத்தில் தூக்கி இதில் தூக்கி போட்டுடுறேன். இந்த ஸ்டவ்வில் தூக்கி போட்டுக்கிட்டு நம்ம வந்து இது கொட்டிடலாம். இது ரொம்ப கொதிக்கவே கூடாது, நல்லா சூடானால் போதும். அதுவும் வந்து லேசாக உங்களுக்கு அங்கங்கே பார்க்கும்போது பபுள்ஸ் தெரியும். இப்போ இந்த சின்ன வெங்காயமும் இஞ்சியும் நம்ம வந்து நல்லா கல்லில் தட்டிங்க, அல்லது அம்மியில் வச்சு அப்படியே தட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தட்டி எடுத்துகிட்டு வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து தண்ணி ரொம்ப விட வேணாம். நம்ம வந்து இந்த முந்திரி பொட்டுக்களெல்லாம் அரைக்கும்போது இதுவே கொஞ்சம் திக்காக இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து மிக்சி ஜாரில் நம்ம வந்து அலசி இதில் விட்டுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து கொஞ்சம் அங்கங்கே பபுள்ஸ் வருது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப கொதிக்க வேண்டாம். இப்போ இதை வந்து தாளிச்சதை இதை இதோட சேர்த்துறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஏன்னா வந்து அப்படியே சூடோடே இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இரு டைம் ஆக ஆக கொஞ்சம் தண்ணியாகிடும். அதனால் வேறு பாத்திரத்தில் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம் இந்த மோர் குழம்பை. இதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ வந்து இதுக்கு ஒரு வந்து சைடிஷ் பண்ணணும். அதுதான் வந்து வெண்டைக்காய் ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், இதை இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நீங்கள் முன்னாடியே போட்டிங்கன்னா இந்த மோரில் வந்து ரொம்ப கொதிக்க விட முடியாதனால இந்த மஞ்சள் வந்து பச்சை வாசனை அடிக்கும், மஞ்சத்தூள். அதனால தான் நம்ம வந்து லேசாக அந்த சூட்டில் போட்டு நீங்கள் கொட்டிடலாம் நீங்கள் தாளிக்கும் போது. இப்போ பாருங்கள், அங்கங்கே வந்து லைட்டாக பபுள்ஸ் வருது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நாழி ஆகிட்டுனா அப்படியே திரிஞ்சா மாதிரி ஆகிடும். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாட்டிட்டு நம்ம வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் வந்து நீங்கள் பூசணிக்காய் வேக வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு போட்டுக்கலாம். வெண்டைக்காயை வேக வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காயை பாருங்கள், நான் வந்து இது வந்து ஒரு முந்நூறு கிராம் கிட்ட இருக்கும் உங்களுக்கு. இது இதை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் உப்பு ஃபஸ்ட்டு போட்டால் தான் அந்த உப்பு வந்து இது உள்ளெல்லாம் காயிலெல்லாம் நம்ம படும் நமக்கு. இப்போ இது வந்து மிளகாத்தூள் கையாலேயே நான் எடுத்து கரண்டியால் போட்டுட்டு கையால் பிசைஞ்சிக்கிறேன். எப்படியும் நம்ம கையால் தான் பிசைய போகிறோம். இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எனக்கு வந்து மிளகாத்தூள் பத்தலை, இன்னும் கொஞ்சம் நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் உப்பு சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூளும் சேர்த்துப்பேன். இதோட சேர்த்துட்டு நீங்கள் அரிசி மாவு சேர்த்துங்க. அரிசி மாவு அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து அப்போ தான் வந்து கிறிஸ்பியாக வரும் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து பத்தாதனால நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துட்டு தண்ணி ரொம்ப விடக்கூடாது, லேசாக தண்ணி லேசாக தெளிச்சுப்போம். அரிசி மாவையும் போட்டுட்டு லேசாக தெளிச்சுக்கிட்டு பிசைஞ்சுப்போம். இப்போ எண்ணெய் வந்து சூடாகிட்டு இருக்குது. நல்லா சூடான பிறகு மிதமான சூட்டில் வச்சிடலாம். அப்போ தான் உங்களுக்கு போட்டோடனே உடனே கருகி போகாது. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து லேசாக அப்படியே பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து போட வேண்டியதுதான். தண்ணி கொஞ்சம் லேசாக தெளிச்சுக்கிறேன். இதில் நான் வந்து பெருங்காயம் ஏற்கனவே சேர்த்துட்டேன், பெருங்காய பவுடராக சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுங்க, தெளிச்சுட்டு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெண்டைக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ள காய் இது. நான் இப்போ தான் பறிச்சுட்டு வந்து நான் வந்து ஃப்ரை பண்ணுறேன்.
இப்போ எண்ணெய் வந்து நான் கொஞ்சமாக தான் சூடு பண்ணியிருக்கேன், ஏன்னா வேஸ்ட் பண்ண வேண்டாம் எண்ணெயை. இப்போ இதை போட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். நீங்கள் மோர் குழம்புக்கு வைக்கும்போது கூட நீங்கள் வந்து ஊற வச்சு செய்கிறத விட இது வந்து ஈஸியாக முடிஞ்சிடும் உங்களுக்கு. அது கூட உங்களுக்கு சமயத்தில் கட்டி இல்லாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிடும் பருப்பெல்லாம். இது வந்து நம்ம தயிரில் வந்து வறுத்துட்டு நம்ம வந்து தயிரில் போட்டு கலக்கிட்டோம்னா இந்த விக்ஸு வச்சு விஸ்கு வச்சு கலக்கிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கட்டி இல்லாமல் இருக்கும். அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் மோர் குழம்பு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த வெண்டைக்காய் வந்து கொஞ்ச நாள் கழித்து நம்ம பெரட்டி விடும். உடனே பெரட்டி போட்டால் மசாலாலாம் உதிர்ந்துடும். இப்போ ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு பெரட்டி போட்டு அப்படியே நம்ம வந்து பிளேட்டில் எடுத்துட வேண்டியதான். இது சுட சுட மோர் குழம்பு இந்த வெண்டைக்காய் ஃப்ரை வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து லஞ்ச் பாக்ஸில் வச்சு நீங்கள் கொடுக்கும்போது பிள்ளைங்க நல்லா விரும்பி தயிர் சாதம் வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து கலர் மாறாமல் நல்ல கலர் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நான் மீதி உள்ளதையும் நான் சேர்த்துறேன். நான் சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்து வச்சிரும். ஒரு பேப்பர் போட்டு டிஷ்யூ பேப்பர் போட்டு எடுத்துருங்க. எண்ணெய் இருந்தால் கூட அதில் அப்படியே எல்லாம் வந்து வடிஞ்சிரும் உங்களுக்கு. இப்போ வந்து அடுத்ததையும் நான் போட்டுடுறேன். இதை எடுத்து கொட்டிட்டு மீதி உள்ளதையும் போட்டுறேன். இந்த மாதிரி போட்டு நம்ம வந்து எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இப்போ மோர் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெண்டைக்காயும் போட்டு எடுத்தோம்னா வெண்டைக்காய் ஃப்ரையும் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். மோர் குழம்பு இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு எல்லாத்தையும் நான் வந்து பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். நான் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.